வணக்கம். இன்னைக்கு நாம ரவி ரவீந்திராவோட சுயசரிதைய பத்தி ஆழமாக பேச போறோம்.
ஆமா.
இது ஒரு வெறும் புத்தக விமர்சனம் இல்ல.
சரி.
அவருடைய வாழ்க்கை, தேடல்கள், அப்புறம் அவர் சந்திச்ச ஆசான்கள்னு இந்த புத்தகத்தோட முக்கிய பகுதிகளை அப்படியே அலசி அதோட சாரத்தை உங்களுக்காக தொடுத்து தர ஒரு முயற்சி இது.
ரொம்ப நல்ல முயற்சி. முக்கியமா இந்த புத்தகம் முழுவதையும் புரிஞ்சுக்கிறது உதவும்.
ஆமா, நம்ம கிட்ட பாருங்க, புத்தகத்தோட முன்னுரை இருக்கு. அப்புறம் நான் யார் அப்படிங்கிற அவருடைய வாழ்நாள் கேள்வி இருக்கே, அது சம்பந்தமான பகுதி.
அதுதான் மையமே.
நிச்சயமா. அப்புறம் கல்வி பயணங்கள், முக்கியமா குர்ஜீஃப், கிருஷ்ணமூர்த்தி, திருமதி ஷால்ஸ்மேன், ஜென் குருக்கள், இப்படி பல ஞானிகளோட சந்திப்புகள், முடிவுரைன்னு சில பகுதிகள் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு அவருடைய அனுபவ உலகத்துக்குள்ள ஒரு பயணம் செய்யலான்னு இருக்கும்.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, ரவீந்திராவோட தேடலோட மையத்தை புரிஞ்சுக்கிறது. அறிவியல், தத்துவம், ஆன்மீகம் இதெல்லாம் எப்படி அவர் வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சதுன்னு பாக்குறது.
ஆமா, அந்த ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியம்.
சுருக்கமா சொன்னா, இந்த நூல் முழுக்க பரவி கிடக்கிற அவரோட தேடலோட ஒரு முழுமையான சித்திரத்தை உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றோம்.
அருமை.
அப்படியானா அவரை வாழ்க்கை முழுக்க துரத்திக்கிட்டே இருந்த அந்த கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஓ, நிச்சயமா. நான் யார்?
ஆமா, நான் யார்? இந்த கேள்விதான் ரவீந்திராவோட வாழ்க்கை பயணத்தோட திசை காட்டின்னே சொல்லலாம்.
கரெக்ட்.
சின்ன வயசுல அப்பா கிட்ட கேட்ட ஒரு கீதா ஸ்லோகத்துல இருந்து இந்த கேள்வி அவரை விடாம தொடர்ந்திருக்கு. இது வெறும் ஒரு தத்துவார்த்தமான கேள்வி மட்டும் இல்ல, இல்லையா?
நிச்சயமா இல்ல. இதோட தாக்கம் அவர் வாழ்க்கையோட ஆரம்பத்திலேயே தெரியுது பாருங்க.
எப்படி?
சின்ன வயசுலயே இந்த சம்பிரதாய சடங்குகள் மேல ஒருவித அவநம்பிக்கை.
ஓஹோ.
அப்புறம் ஒரு துறவி வந்து இவர் 29 வயதுக்கு மேல வாழ மாட்டாருன்னு, இல்லைன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும்னு கணிச்சிருக்காரு.
அப்படியா?
ஆமா, ரவீந்திராவே சொல்ற மாதிரி சரியா 29 வயசுல அவர் திருமதி வெல்ஷ சந்திக்கிறார். அது அவர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை.
திருமதி வெல்ஷ் குர்ஜியஃப் ஒர்க்ல இருந்தவங்க தானே?
ஆமா, அவங்கள ஆன்மீக தாயினே ஏத்துக்கிட்டார். அதனால பாருங்க, இந்த கேள்வி வந்து ஒரு மேலோட்டமான தேடல் இல்ல, ரொம்ப ஆழமான உள்முக தேடலோட ஆரம்பமா இருந்திருக்கு.
சரண் வை மது விந்ததி, அதாவது அலைந்து திரிபவன் தேனை சேகரிக்கிறான். இந்த வேத வாக்கியம் அவரை ரொம்பவே கவர்ந்திருக்கு. அதோட ஞானம்ங்கிறது இந்திய ஞானிகள் கிட்ட மட்டும் இல்ல, கிறிஸ்து, சாக்ரடீஸ், ஐன்ஸ்டீன் மாதிரி உலக ஞானிகள் கிட்டயும் இருக்கு. அவங்களுக்கும் நாம கடன்பட்டிருக்கோம்னு ஒரு பரந்த பார்வை அவருக்கு இருந்திருக்கு.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பார்வை தான் பிற்காலத்துல அவர் இயற்பியல், தத்துவம்னு பல துறைகள்ல மூழ்கிறதுக்கும்.
ஆமா.
அப்புறம் குர்ஜீஃப் பணி, கிருஷ்ணமூர்த்தி, ஜென்னு வெவ்வேறு ஆன்மீக வழிகளை ஆராய்ஞ்சதுக்கும் அடித்தளமா அமைஞ்சது.
வெறும் கோட்பாடுகள்ல அவர் திருப்தி அடையல போல.
இல்லவே இல்ல. உபநிடதங்கள் சொல்ற ஆன்மா உண்டுங்கிறதுக்கும் பௌத்தம் சொல்ற ஆன்மா இல்லைங்கிறதுக்கும் நடுவுல நடைமுறை அனுபவம் தான் முக்கியம்னு உணர்ந்தார்.
சரி.
விவேகானந்தரோட நான் ஒரு வடிவமற்ற குரல் அப்படிங்கிற வரியும் அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு.
இந்த தேடல் அவருடைய கல்வி பயணத்திலயும் எதிரொலிச்சிருக்கு இல்லையா? ஐஐடி கரக்பூர் அனுபவம். அத பத்தி அவர் சொல்ற ஒரு விஷயம் சுவாரஸ்யமா இருக்கு.
என்னது?
நிறுவனத்தோட குறிக்கோள் யோகா கர்மசு கௌஷலம், அதாவது செயல்ல திறமைதான் யோகம். ஆனா இதோட உண்மையான பொருள் அவர் எப்போ உணர்ந்தார் தெரியுமா? ஒரு களப்பயணத்துல ஜீப் நின்னுடுச்சு. இந்திய பேராசிரியர்கள்லாம் சும்மா பாத்துட்டு இருக்காங்க.
ஓ.
ஒரு அமெரிக்க பேராசிரியர் சட்டைய கழட்டிட்டு ஜீப்புக்கு அடியில படுத்து சரி செஞ்சாராம். அப்பதான் செயல்னா என்னன்னு புரிஞ்சதா சொல்றாரு.
ஆஹா, அந்த இடத்துல தான் அறிவியலும் தொழில்நுட்பமும் மட்டுமே போதாதுங்கிற உண்மையும் அவர் எதிர்கொண்டிருக்கணும்.
ஆமா.
விவேகானந்தர், தாகூர், ஐன்ஸ்டீன் மாதிரி ஆட்கள் பேசினா அந்த ஒருங்கிணைந்த இலட்சியம் அது வெறும் டெக்னாலஜில மட்டும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டார்.
சரி.
அப்போதான் அவரோட இயற்பியல் பேராசிரியர் அமலேந்திர ராய், நீ தேடுறது கடவுளு அப்படின்னு சொல்றார்.
அப்படியா?
ஆனா ரவீந்திராவை பொறுத்தவரை உண்மைங்கிறது அறிவியலையும் உள்ளடக்கினது, ஆனா அதை தாண்டியும் போகக்கூடியது.
அதுக்கப்புறம் கனடாவுக்கு போறாரு.
ஆமா, அங்க இயற்பியல்ல முனைவர் பட்டம். இந்த ஹெட்ரோஜீனியஸ் மீடியா, அதாவது பன்முக ஊடகங்கள்ல அலைகள் எப்படி பரவுதுங்கிறத பத்தி ஆராய்ச்சி.
அங்கதான் மனைவி சாலிய சந்திக்கிறாரா?
ஆமா, அங்கதான். கூட படிச்சவங்க அவரை யார்னா ரவீந்திரா அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க.
ச்ச.
அதே சமயத்துல புனித சிலுவையின் யோவான், மீஸ்டர் எக்கார்ட் மாதிரி கிறிஸ்தவ ஞானிகளோட எழுத்துக்களும் அவரை ஈர்த்திருக்கு.
தத்துவத்துல எம்ஏ பட்டமும் வாங்கியிருக்கார்.
ஆமா, யூத கிறிஸ்தவ மரபையும் இந்து பௌத்த மரபையும் ஒப்பிட்டு ஆய்வு செஞ்சிருக்கார். இப்படி அறிவின் வெவ்வேறு துறைகளை இணைக்க முயற்சி பண்ணது அவரோட தேடல்ல ஒரு முக்கிய அம்சம்.
அப்புறம் பிரின்ஸ்டன் அனுபவங்கள், அதுவும் முக்கியமானது இல்லையா? Thomas Kuhn, Walter Kaufmann, ஆமா, அப்புறம் எலி வீசல், இவங்களையெல்லாம் சந்திக்கிறாரு.
Nietzsche பத்தி எழுதினவர்.
இயற்பியலாளர்கள் விக்னார், சந்திரசேகர் கூடவும் உரையாடல்.
ஆமா.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, விலாஸ்டிஸ்லா செர்வனி கூட சேர்ந்து அவர் எழுதின நில அதிர்வு தலையலைகள் கோட்பாடு புத்தகம், அது பூமிக்கடியில நடக்கிற அணு ஆயுத சோதனைகளை கண்டுபிடிக்க உதவுச்சாம்.
அப்படியா?
ஆமா, அது அமெரிக்கா சோவியத் யூனியன் நடுவுல நடந்த CALT அணு ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாக ஒரு மறைமுக காரணமா அமைஞ்சதுன்னு சொல்றாங்க.
அடேயப்பா, ஒரு இயற்பியல் புத்தகம் உலக அரசியல்ல இவ்ளோ தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ஆமா, அது எதிர்பாராத விளைவுதான்.
அதே சமயம் பாருங்க, இந்த காலகட்டத்துல அவருக்குள்ள ஒருவித இழுபறி இருந்திருக்கு.
எது மாதிரி?
ஒரு பக்கம் பிரின்ஸ்டன்ல பேராசிரியர் வேலை மாதிரி கல்வி பாதை, இன்னொரு பக்கம் நியூயார்க்ல இருந்த வெல்ஸ் தம்பதியினரோட ஏற்பட்ட ஆன்மீக ஈடுபாடு.
ஓ.
மனைவிக்கு அமெரிக்கால வாழ விருப்பம் இல்லாத காரணத்தால பிரின்ஸ்டன் வாய்ப்பை விட்டுட்டு கனடாவுல டல்ஹவுசி பல்கலைக்கழகத்துக்கே திரும்பிடுறார்.
ஆக கல்வி, தனிப்பட்ட வாழ்க்கை, ஆன்மீகம், இதுக்கு நடுவுல ஒரு சமநிலைய தேடியிருக்கார்.
ஆமா, அந்த தேடல் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு.
செக்கோஸ்லோவாக்கியா பயண அனுபவம் பத்தி சொல்றாரே, அது ஒரு உளவு கதை மாதிரி இருக்கு.
ஆமா, பனிப்போர் காலம் இல்லையா?
அந்த புத்தக வேலைக்காக பிராக் போனப்போ இந்திய பாஸ்போர்ட்டோட போன இவரை உளவாளின்னு சந்தேகப்பட்டிருக்காங்க.
ஐயோ!
கனடா திரும்பினதும் RCMP விசாரணை, அமெரிக்காவுக்குள்ள நுழையும் போதும் பிரச்சனை. இதுவும் அந்த அலைந்து திரிதல் வாழ்க்கையோட ஒரு பகுதிதான்.
இந்த அலைச்சல் தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது குருக்களை தேடி போக வச்சதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. வெல்ச் தம்பதியினரோட சந்திப்பு அதுக்கு ஒரு முக்கிய ஆரம்ப புள்ளி.
ஆமா. குர்ஜீஃப் பணியில ஆர்வம் வந்தது ராபர்ட் மெக்வின்னுங்கிற நண்பர் மூலமா. அவர் கொடுத்த ஊஸ்பென்ஸ்கியோட In Search of the Miraculous புத்தகத்தை படிச்ச பிறகு தேடல் தீவிரமாகுது. பிரின்ஸ்டன்ல இருந்தப்போ நியூயார்க்ல டாக்டர் திருமதி வெல்ச்ச சந்திக்கிறார். முதல் சந்திப்பே 4 மணி நேரம் நடந்திருக்கு.
4 மணி நேரமா?
ஆமா. கார்ல பார்க்கிங் டிக்கெட் வாங்குனது கூட நினைவில்லாம அந்த அளவுக்கு உரையாடல் ஆழமா இருந்திருக்கு.
குர்ஜீஃப் பணியோட அடிப்படை என்னன்னா குழுவா சந்திக்கிறது, அன்றாட வேலைகளை கவனத்தோட செய்யறது.
ஆர்மோங்குல கட்டிட வேலை செஞ்சது மாதிரி.
ஆமா, சுய கவனிப்பு, செல்ஃப் அப்சர்வேஷன். இதெல்லாம் தான் திருமதி வெல்ச் ரவீந்திராவுக்கு ஒரு ஆன்மீக தாயாவே மாறிட்டாங்க.
அவங்க தூண்டுதலால தான் ரவீந்திரா ஹாலிஃபேக்ஸ்ல குர்ஜீஃப் பணிக்கான குழுவ ஆரம்பிச்சார்.
அப்படியா?
ஆமா, திருமதி வெல்ச்சோட தூண்டுதல் தான் அவரை பகவத்கீதையை ஆழமா படிக்க வச்சது. அது பின்னாடி ஒரு புத்தகமாவும் வந்திருக்கு.
ஓஹோ.
குர்ஜீஃபோட மிக முக்கியமான சீடரான திருமதி சார்ல்ஸ்மேன் கூடவும் பழக வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
வெல்ஷ் தம்பதியினரோட உறவு ரொம்ப ஆழமானது. ரவீந்திராவை அவங்க சொந்த மகன் மாதிரி தான் நடத்தினாங்க. டாக்டர் வெல்ச்சோட நகைச்சுவை உணர்வு, திருமதி வெல்ச்சோட உள்ளுணர்வு. உதாரணமா, அறிமுகமே இல்லாத ஜேம்ஸ் முர்ரேன்னு ஒருத்தரோட பிறந்த மாதத்தை சரியா சொன்னது. இதையெல்லாம் ரவீந்திரா ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்றார்.
தியான முறைகளை கூட திருமதி வெல்ஸ் தான் வழிநடத்தியிருக்காங்க.
ஆமா, டாக்டர் வெல்ச்சோட கடைசி நாட்கள்ல ரவீந்திரா அவர் கூட ஆஸ்பத்திரியில இருந்திருக்கார். அப்புறம் திருமதி வெல்ச்சும் காலமாயிட்டாங்க. இது அவருக்கு பெரிய இழப்பா இருந்திருக்கும்.
வெல்ஷ் தம்பதிகளுக்கு பிறகு அவர் சந்திச்ச மிக முக்கியமான ஆளுமே ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி.
ஜே கிருஷ்ணமூர்த்தி.
ஆமா, மனைவி சாலி மூலமா தான் அறிமுகம். முதல் தடவை அவரை பார்த்ததே தற்செயலாதான். டெல்லியில கேல் வராண்டாவுல உட்கார்ந்திருக்கார். இவரை பார்த்ததும் பதட்டத்துல ரவீந்திரா சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துட்டார்.
அப்படியா?
ஆமா. ஆனா உண்மையான சந்திப்பு வாரணாசியில நடக்குது. அங்க ஒரு ஆழமான அமைதி நிலவினதா சொல்றார். கே ஒரு பறவைய காட்டி வாழ்க்கை அப்படிப்பட்டதுன்னு சொன்னது ரவீந்திரா மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு.
கிருஷ்ணமூர்த்தி கிட்ட ரெண்டு விதமான உணர்வு நிலைகள் இருந்ததா ரவீந்திரா சொல்றார். ரிக்வேதத்துல வர்ற ஒரே மரத்துல ரெண்டு பறவைகள் உவமை மாதிரி.
ஓ.
ஒன்னு மிக உயர்ந்த ஞான நிலை, இன்னொன்னு ரொம்ப சாதாரண மனித நிலை. கிருஷ்ணமூர்த்தி வந்து மரபுகளையும் குருக்களையும் ரொம்ப கடுமையா நிராகரிச்சார்.
ஆமா, அது பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
நேரடியான பார்வை, டைரக்ட் பர்செப்ஷன், விழிப்புணர்வு, வீடு தீப்பற்றி எரிகிறது, இதோட அவசியத்தை அவர் தொடர்ந்து வலியுறுத்தினார்.
கிருஷ்ணமூர்த்தியோட நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களையும் ரவீந்திரா சொல்றாரு.
கே பேசின மொழி தெரியாத ஒரு சமையல்காரர் கேயோட இருப்ப உணர்ந்து அவர் சொல்றத புரிஞ்சுகிட்டாராம்.
ஆச்சரியமா இருக்கு.
அப்புறம் புத்தர் நடந்து ஓய்வெடுத்ததா சொல்ற பாதையில கே கூட காலையில நடை போனது, அடையார்ல அவர் தங்கியிருந்த ரூம்ல ஒரு கல்ல யாரோ இடம் மாத்துனத கே உணர்ந்துகிட்டது, இப்படின்னு பல நிகழ்வுகள். ஆனா மரபுகளை பின்பற்றது, ஆன்மீக முயற்சி, இதுலெல்லாம் கருத்து வேறுபாடு வந்ததால கேயோட அறக்கட்டளையில சேர்ற வாய்ப்ப ரவீந்திரா ஏத்துக்கல.
சரி.
கே தன் மனச ஒரு ஆலைக்குளம் மாதிரி, மத்தவங்க சிந்தனையோட்டத்தை ஓயாம ஓடுற ஆலை மாதிரியும் ஒப்பிட்டது ஒரு ஆழமான பார்வை.
கிருஷ்ணமூர்த்தியோட மரபு கூட இருந்த உறவு கொஞ்சம் சிக்கலானதுதான். ஒரு பக்கம் மரபுகளை குருக்களை கடுமையா விமர்சிச்சாலும், இன்னொரு பக்கம் தன்னை ஒரு பிராமணன்னு சொல்லியிருக்கார். இந்து ஆன்மீக தொகுப்பு நூல்கள்ல அவரோட போதனைகள் சேர்க்கப்பட்டிருக்கு.
அப்படியா?
ஆமா. தன் உடல் வழியா ஒரு உன்னதமான புத்திசாலித்தனம் செயல்படுறதா கடைசி காலத்துல அவர் சொன்னதை ரவீந்திரா குறிப்பிடுறார்.
இதுல ஒரு கேள்வி வருது. ஆன்மீக முயற்சி தேவையில்லைன்னா அப்புறம் எதுக்கு போதனைகள், பள்ளிகள்லாம்?
அதே கேள்வியை தான் ரவீந்திராவும் எழுப்புறார். அது ஒரு முரண்பாடு மாதிரி தான் தோணுது.
அடுத்து குர்ஜிப்போட மிக முக்கியமான சீடரான திருமதி ஜீன் டி சால்ஸ்மன் வெல்ச் தம்பதிகள் மூலமா தான் இவங்களோட அறிமுகம் கிடைக்குது.
ஆமா.
முதல் பார்வையிலேயே அவங்களோட கம்பீரமான இருப்பு, மிக நேர்த்தியான படிகத்தோட ஒலி மாதிரி ஒரு அமைதி, இதெல்லாம் ரவீந்திராவை கவர்ந்திருக்கு. 1980ல இருந்து 90 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷம் அவங்களோட நெருங்கி பழகி கத்துக்கிட்டு இருக்கிறார்.
திருமதி சார்ல்ஸ்மேன் மனம், உடல், உணர்வு, மைண்ட், பாடி, ஃபீலிங் மூணையும் ஒருங்கிணைக்கிறதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துனாங்க.
ஒருங்கிணைப்பு.
ஆமா. உண்மையை உணர்தல், ரியலைசேஷன் அப்படிங்கிறது வெறும் அறிவா புரிஞ்சுக்கிறது இல்ல, அது ஒரு முழுமையான அனுபவம்னு சொன்னாங்க. ஆன்மீக முயற்சி செய்யறதை விட உயர்ந்த ஆற்றல் செயல்பட நம்ம தயாரா இருக்கணும், பீயிங் அவைலபிள் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாங்க.
தயாரா இருக்கணும், பீயிங் அவைலபிள்.
ஆமா. கர்த்தாவே கருணை காட்டுங்கள், லார்ட் have mercy அப்படிங்கிற கிறிஸ்தவ பிரார்த்தனையை ஒரு பயிற்சியாவே கொடுத்தாங்க. மரபுகளை பத்தி பேசும்போதே ஆழத்துல எல்லாம் ஒண்ணுதான், ஆனா மேலோட்டமா அவை தப்பா புரிஞ்சுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவங்களோட நடந்த சில நினைவுகளும் ரவீந்திராவுக்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. ரவீந்திராவோட மனம் உடல் இணைப்புக்கு அவங்க உதவி செஞ்சிருக்காங்க. ஒரு தடவை தியானத்துல ரவீந்திரா தடுமாறினப்போ நீ உதவினாயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சுய பச்சாதாபத்தை குறிக்கலான்னு ரவீந்திரா நினைக்கிறார்.
ஓஹோ.
இன்னொரு முறை தியானத்துல தன்னை மறந்த நிலையில இருந்தப்போ இவரை பார்த்து உறுதியானவர் ஆனா ஆணவமானவர் அப்படின்னு சொன்னாங்களாம்.
அப்படியா?
ஆமா. ஒரு தடவை அவர் கைய பிடிச்சது, கடைசியா அவருக்கு எழுதின அளவற்ற இதயம், ஹார்ட் விதவுட் மெஷர்ங்கிற கடிதம்னு பல நினைவுகள். அவங்களோட மறைவும் ரவீந்திராவை பாதிச்சிருக்கு.
நிச்சயமா.
இவங்க இல்லாம வேற சில பயணங்களும் அனுபவங்களும் அவருக்கு முக்கியமா இருந்திருக்கு. கிரீஸ்ல மவுண்ட் அதோஸ் மலைக்கு போனது ஒரு முக்கியமான அனுபவம்.
ஆமா, துறவிகள் வாழ்ற இடம்.
அங்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ துறவி தந்தை வசீலியோஸ சந்திச்சது, அந்த இடத்தோட அமைதி, அழகு, துறவிகளோட பணிவு, இதையெல்லாம் பத்தி எழுதியிருக்கார்.
தியோசபிக்கல் சொசைட்டியோட இருந்த தொடர்பும் அவரோட பயணத்துல ஒரு முக்கிய பங்கு வகிச்சது. அடையார்ல அதோட தலைமையகத்துல டோரா கூன்ஸ், ஜான் அல்ஜியோ, ராதா பார்னியர் இவங்களெல்லாம் சந்திச்சிருக்காரு.
அங்க அவர் நடத்தின ஸ்கூல் ஆஃப் விஸ்டம் வகுப்புகள் தான்.
ஆமா, அதுதான் பின்னாடி பதஞ்சலி யோக சூத்திரங்கள், பகவத்கீதை பத்தின அவரோட ஆழமான புத்தகங்கள் வெளிவர காரணமா அமைஞ்சது.
ஜென் பௌத்த அனுபவங்களும் அவர் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? ஜப்பான்ல கொபோரி ரோஷிய சந்திச்சது.
அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வுன்னு சொல்றார்.
ஒரு செஷன், அதாவது தீவிர தியான முகாம் நடுவுலயே இவரை சந்திக்க ரோஷி அனுமதிச்சது பெரிய விஷயம்.
ஆமா.
கிருஷ்ணமூர்த்தியோட புத்தகம் பத்தி பேசும்போது ரோஷி ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைன்னு சொல்லாராம். மூச்சு பயிற்சி, ஜாஜென் தியானம் இதோட முக்கியத்துவத்தை ரோஷி வலியுறுத்தி இருக்கார்.
கொரியாவுல சுல்லுங் சுனும் அப்படிங்கிற ஜென் குருவை எதிர்பாராம சந்திச்சதும் ஒரு சுவாரஸ்யமான கதை.
ஆமா, அந்த தேநீர் நிகழ்வு.
அப்புறம் தீவிர தியான பயிற்சி, குரு இவருக்கு பணம் கொடுத்து இது ஒரு கடந்த கால கடன் சொன்னது, ஒரு ஓவியத்தை பரிசா கொடுத்தது.
கடைசியா நான் யார்ங்கிற கோன் கொடுத்தது.
ஆமா, இப்படி பல ஆச்சரியங்கள் நிறைஞ்ச சந்திப்பு அது.
இந்த பலவிதமான சந்திப்புகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ரவீந்திராவோட வாழ்க்கைய வழி நடத்தின அந்த அலைந்து தேனை சேகரித்தல்ங்கிற கொள்கை ரொம்ப தெளிவா தெரியுது.
ஆமா.
வெவ்வேறு கலாச்சாரங்கள், தத்துவங்கள், ஆன்மீக பாதைகள்னு எல்லைகளை கடந்து அவர் உண்மையை தேடி இருக்கார்.
சரியா சொன்னீங்க. இந்த பாதைகள்லாம் வெவ்வேற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்குள்ள சுய விசாரணை, விழிப்புணர்வோடு இருக்கிறது, பிரசன்ஸ், தொடர்ச்சியான பயிற்சின்னு சில பொதுவான இழைகள் இருக்கிறத ரவீந்திரா கண்டுகொண்டார். அதே சமயம் ஒவ்வொரு பாதையோட தனித்துவமான தன்மையையும் அவர் உணர்ந்து மதிக்கிறாரு. அதை தான் இந்த புத்தகம் வழியா நம்ம கூட பகிர்ந்துக்கிறார்.
ஆக இந்த பயணம் முழுக்க மையமா இருந்த அந்த நான் யார் கேள்வி.
ஆமா.
அப்புறம் அறிவியல், தத்துவம், ஆன்மீகம் எல்லாத்தையும் இணைக்கிற முயற்சி, வெவ்வேறு ஆசிரியர்களோட பங்கு. ஆன்மீக பயிற்சிங்கிறது நம்மளோட சொந்த முயற்சியை சார்ந்ததா, இல்ல ஒரு உயர்ந்த ஆற்றலுக்கு நம்மை தயார்படுத்திக்கிறதா? எஃபோர்ட் வெர்சஸ் அக்செப்டன்ஸ், இந்த மாதிரி கேள்விகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு.
அவர் தன் பேர்ல இருந்த சாதி பெயர்களான குப்தா, நாத் இதெல்லாம் நீக்கிட்டு ரவி ரவீந்திரான் ஆனது கூட இந்த சுயத்தேடலோட ஒரு வெளிப்பாடுதான்.
ஆமா.
மரபுகளை பத்தி அவர் சொல்றது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். மரபுகள் மதிப்பு வாய்ந்தவை, அவை வழிகாட்டலாம். ஆனா அவை நம்மள சிறைப்படுத்தி விடக்கூடாது.
ஆனா
நேரடி அனுபவம் தான் முக்கியம்னு சொல்றார்.
சுய அறிவோட முக்கியத்துவம்.
ஆமா, சுயத்திலிருந்து விடுதலை வேற, சுயத்திற்காக விடுதலை வேறன்னு சுட்டி காட்டுகிறார். அவர் ஒரு வெறும் அறிஞர் மட்டும் இல்ல, உண்மையான தேடுபவர்ங்கிறத அவர் வாழ்க்கை காட்டுது.
புத்தகத்தோட முடிவுரையிலையும் சில முக்கியமான விஷயங்களை சொல்றாரு. ஆன்மீக தேடல்ங்கிறது வேதங்களையும் சாஸ்திரங்களையும் சும்மா படிச்சு தெரிஞ்சுக்கிறது இல்ல.
தெளிவா பார்க்கணும்னா நம்மள பத்தியே எப்பவும் யோசிச்சுட்டு இருக்கிற அந்த சுய ஈடுபாட்டிலிருந்து விடுதலை பெறணும்.
இது ரொம்ப முக்கியம்.
ஞானிகளால நாம ஈர்க்கப்படலாம், ஆனா மாற்றம்ங்கிறது நமக்குள்ள நம்ம தனிப்பட்ட முயற்சியால நிகழணும்னு சொல்றாரு.
ஆமா.
தான் ஒரு வகையில கிறிஸ்தவர்களுக்கான மிஷனரி மாதிரி உணர்றதாவும் சொல்றாரு.
அதாவது கிறிஸ்தவ மரபோட ஆழமான ஆன்மீக உண்மைகளை அவங்களுக்கே திரும்ப நினைவூட்டுறவரா தன்னை பார்க்கறாரு.
கிழக்குலக வேர்களையும் மேற்குலக வாழ்க்கையையும் அவர் இணைச்ச விதம் ரொம்ப அலாதியானது.
நிச்சயமா. அவரோட தேடல் தனிப்பட்டதா இருந்தாலும் அது மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தரோட பொதுவான தேடலை பிரதிபலிக்குது. இந்த புத்தகத்தை படிக்கிறதுங்கிறது ரவீந்திராவோட பயணத்துல நாமளும் பங்கெடுக்கிற மாதிரியே இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா ரவீந்திராவோட வாழ்க்கைங்கிறது உண்மைக்காகவும் தன்னை அறிஞ்சுக்கிறதுக்காகவும் செஞ்ச ஒரு இடைவிடாத பன்முகத் தேடல்.
ஆமா.
வெவ்வேறு அறிவுத்துறைகளையும் ஆன்மீக வழிகளையும் ஒருங்கிணைச்சு பாக்குற ஒரு அசாதாரணமான முயற்சி.
ஆமாம். திரும்ப திரும்ப அந்த நான் யாருங்கிற கேள்வியோட ஆழத்தையும் உள்முகமா வேலை செய்யறதான இன்னர் ஒர்க் மூலமும் இந்த உலகத்தோடும் ஞான மரபுகளோடும் கொள்ளும் ஈடுபாட்டின் மூலமும் நம்ம நாமே கண்டறியறதோட முக்கியத்துவத்தையுமே இந்த புத்தகம் வலியுறுத்துது.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. அறிவியல், தத்துவம், பல ஆன்மீக மரபுகள்னு ரவீந்திரா செஞ்ச இந்த பயணத்தை கேட்ட பிறகு உங்களோட சொந்த புரிதல் தேடல்ல நீங்க எந்த எல்லைகளை கடக்கவோ இல்ல கேள்விக்குள்ளாக்கவோ விரும்புறீங்க?
நல்ல கேள்வி.
அது நீங்க படிச்ச துறையா இருக்கலாம், உங்க கலாச்சாரமா இருக்கலாம், இல்ல உங்களுடைய உள்மன தடைகளா கூட இருக்கலாம். அலைந்து தேனை சேகரிப்பது, இது உங்களுக்கு என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.